அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு 2026, இந்த 2026ஆம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, உண்மையிலேயே இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத A to Z எல்லாத்தையும் கிளியரா அந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த 2026ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை திரியோதசி திதியில ரோகிணி நட்சத்திரத்துல சுப யோகத்துல கௌளவ கரணத்துல தமிழ் மாதப்படி 17ஆம் தேதி, அதாவது மார்கழி 17ஆம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்க இருக்கு. இந்த 2026ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா guru peyarchi. குரு வந்து பார்த்தோன்னா 11 வருடம் கழித்து மீண்டும் கடகராசியில வந்து உச்சமாக போறாரு. எனவே இந்த வருஷத்துல ஜூன் 1ஆம் தேதி நிகழ இருக்கிற இந்த guru peyarchi ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த குரு பெயர்ச்சியில 11 வருஷம் கழிச்சு இந்த குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாகிற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே போல இந்த வருடத்துடைய பிளானட்டரி பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வருஷத்தோட ஆரம்பத்துல மிதுனத்துல குரு வக்ரத்துல இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் 9 வந்து வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவாரு. அதன் பிறகு ஜூன் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல வந்து உச்சமாயிடுவாரு. அடுத்தது சிம்மத்துல கேது, கும்பத்துல ராகு. இந்த வருஷத்தோட கடைசியில டிசம்பர் 5ல ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது டிசம்பர் 5ல வந்து பார்த்தோம்னா கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் டிரான்சிட் ஆயிடுவாங்க. அடுத்தது சனி. சனி மீன ராசியில இருக்காரு. சனி வந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் பண்ணல. சனி மீனத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைகிறாரு, அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்றாரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவாரு. அது ஒரு விசேஷமா பார்க்கப்படுது. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. சோ அதையும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். சோ இதுதான் இந்த வருடத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு பொதுவா நம்ம குளோபல் லெவல்ல நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்போது நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேஷன் ஆயிருக்கு. எந்த சுபகிரகத்துடைய பார்வையிலையும் இல்லை. எனவே நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் குளோபல் லெவல்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் வந்து இந்த ராகு கேது அப்படிங்கிறது ஐடென்டிஃபை பண்ணுது. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து குளோபல் லெவல்ல ஒரு ஜென்ரலா நம்ம பார்த்திருக்கோம். பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்க ஸ்தானத்தின் அடிப்படையில இந்த பலன் நம்ம பார்த்திருக்கோம். இப்போது இந்த ஆங்கில புத்தாண்டு 2026ஆம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுல நம்ம கவனமா இருக்கணும், எதுல நம்ம நிறைய எஃபோர்ட் போடலாம் அப்படிங்கிறத கிளாரிட்டியா இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும்.
இப்போது இந்த புத்தாண்டு 2026 வருடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக கிளியராக பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 2025 வருடம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பாக போல. காரணம் என்னன்னா, அர்த்தாஷ்டம சனி நமக்கு நடந்துகிட்டு இருந்துச்சு. அதாவது சனி பகவான் நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போயும் 4ஆம் இடத்துல தான் இருக்காரு. எனவே இந்த அர்த்தாஷ்டம சனி பல வகையில நமக்கு மன ஆரோக்கியம் ரீதியா நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருச்சு. மனசுல சுத்தமா நிம்மதி இல்லை. அதே மாதிரி கவலை உணர்வு, அடையாளம் புரியாத கவலை உணர்வு அந்த அர்த்தாஷ்டம சனி நிறைய பேருக்கு கொடுத்திருக்கும். அதே மாதிரி தாய் வழி, தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம், வீடு சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நிறைய செலவு, நிறைய மாற்றங்களை தொடர்ச்சியா கொடுத்திருக்கும். அதே மாதிரி இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் நிலபுலங்கள், கால்நடைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி வருத்த அமைப்புகளை மாத்தி மாத்தி கொடுத்திருக்கும். அதே போல ஒரு சிலருக்கு கடன் சுமை, கடன் சார்ந்த விஷயங்கள்ல சிந்தனை அதிகமா போறது. மேலும் உத்தியோகத்துல ஒரு நிம்மதி இல்ல, தொழில ஒரு நிம்மதி இல்ல, தொழில் உத்தியோகம் ரொம்ப டல்லா போனுச்சு, பாக்குற உத்தியோகத்துல ஒரு திருப்தி இல்ல, எப்படா அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு சிந்தனையை வந்து இந்த அர்த்தாஷ்டம சனி வந்து நிறைய பேருக்கு கொடுத்திருக்கும். அதை யாருமே மறுக்க முடியாது. வேலையில அதீதமான பிரஷர் இருந்திருக்கும். 2025ல கடுமையான பிரஷர் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பே இருந்திருக்காது. வேலையை தேடி தேடி ரொம்ப அலுத்து போயிருப்பாங்க. ஸோ இது போலதான் வந்து ஒரு மாதிரி மன உளைச்சலை மாத்தி மாத்தி அர்த்தாஷ்டம சனி கொடுத்துட்டு இருந்துச்சு. இருந்தாலும் குரு வந்து நமக்கு 7ஆம் இடத்துல இருந்ததுனால எல்லாத்தையும் சமாளிச்சோம். குரு வந்து 7ஆம் இடத்துல அமர்ந்து நம்முடைய ராசியே குரு பாத்துடுறாரு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சிந்தனையில தெளிவா இருந்தோம். அதிகமான குழப்பங்கள் எதுவும் வரல. அப்படியே குழப்பம் வந்தாலும் அதுக்கு ஒரு தெளிவான முடிவெடுத்து ஒரு தெளிவான டிசிஷன்ல வந்து வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு இறங்கிடுவோம். ஸோ அந்த ஒரு கான்பிடென்ட் லெவல் அப்படிங்கிறது சுத்தமா குறையாம 2025ல நம்மள அப்படியே அழைச்சிட்டு வந்துட்டு தலைக்கு மேல பிரச்சனை இருந்துச்சு. ஆனா அதை எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான தைரியத்தை 7ல இருக்கிற குரு கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி நிறைய பேருக்கு சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் 2025ல நடந்திருக்கும். எனவே இப்படி இந்த 2025 வந்து பார்த்தோன்னா அர்த்தாஷ்டம சனி காலகட்டமாகவே இருந்தாலும் மன உளைச்சலோட சில நல்ல விஷயங்களும் நடந்துச்சு, ஒரு சில சுப மாற்றங்களும் நடந்துச்சு. ஸோ இப்படி பிளஸ் ஆர் மைனஸ்ல 2025 நமக்கு போணுச்சு. இப்போது இந்த 2026 வருடம் நமக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குரு கொஞ்சம் அன்ஃபேவரான இடத்துக்கு போறாரு. இருந்தாலும் இந்த குரு நமக்கு சில வகைகள்ல சிறப்பான நற்பலன்களை கொடுப்பாரு. அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கத்தை கம்ப்ளீட்டா குறைச்சு விட்டுருவாரு. காரணம் என்னன்னா, குரு 8ல போய் உச்சமாகி 4ஆம் இடத்தை குரு பார்த்துருவாரு. எனவே அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கம் இந்த வருஷத்துல கம்ப்ளீட்டா குறையுது. இருந்தாலும் ராசிநாதன் 8ல போய் உச்சமாகிறது குற்றம். அது கடுமையான சிந்தனை குழப்பத்தை மட்டும் கொடுக்கும். அதை அடுத்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வருஷத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கிறது guru peyarchi தான். ஏன்னா வந்து ஜூன் மாசத்துல குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போய் உச்சமாவாரு. இது 11 வருடம் கழித்து இந்த 2026ல இது நிகழுது, குரு உச்சமாகிற அந்த அமைப்பு. எனவே இந்த வருஷத்துல guru peyarchi ரொம்ப ஸ்பெஷலா பார்க்கப்படுது. உடைய ராசிநாதன் 8ல இருந்தாலும் ஸ்தான பலத்தோட இருக்காரு. அதுவும் சர ராசியில, கடக ராசியில, நீர் ராசியில வந்து உச்சமாகிறாரு. சோ இது வந்து பல வகையில நமக்கு ஃபேவரான பலனை சிறப்பான முறையில கொடுக்கும். அடுத்தது ராகு கேது இந்த வருஷத்துல மேஜரா எந்த சேஞ்சஸும் பண்ணல. டிசம்பர் மாசத்துல தான் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. இந்த வருஷத்துல major of the time period வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல கேதுவும் 3ஆம் இடத்துல ராகுவும் போர்ஷன் எடுத்து டிசம்பர் 5 வரைக்குமே இந்த இடத்துல தான் டிராவல் பண்ணுவாங்க. எந்த சேஞ்சஸும் மைல்டா பண்ணல. அடுத்து சனி 4th ஹவுஸ்ல தான் இருக்காரு, அர்த்தாஷ்டம சனியா தான் இருக்காரு. அவரும் எந்த சேஞ்சஸும் பண்ணல. இந்த வருஷத்துல என்ன ஒரு பிளஸ்னா குரு பார்வையில சனி வந்துருவாரு. அதனால அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கங்கள் குறையும். ஸோ இது நமக்கு இருக்கிற ஒரு பிளஸ் ஆன விஷயம். சரி, இந்த வருஷத்துல எதன் வகையில நமக்கு பலன்கள் இருக்க போகுது அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் ராசிநாதன் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. இது வந்து பயண யோகத்தை கொடுத்துரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா சொந்த ஊரை விட்டு வெளியேற அமைப்பு உருவாகும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போறதுக்கு ஏதாச்சும் முயற்சி பண்றீங்கன்னா தாராளமா ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சொந்த ஊரை விட்டு வெளியேற அமைப்பு நிறைய பேருக்கு உண்டாகும். ஃபர்ஸ்ட் பயண யோகத்தை கொடுத்துரும். ஜூன் 1க்கு பிறகுலாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம்னு போயிடுவாங்க. ஸோ அது வந்து நமக்கு ஒரு பிளஸ் ஆன விஷயமா இருக்கு. சொந்த ஊர்ல இருக்கக்கூடாது, சொந்த ஊரை விட்டு வெளியேறுறது நல்லது. அஷ்டமத்துக்கு வர குரு சொந்த ஊர்ல இருந்தா தேவையில்லாத கெட்ட பயிர், தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை, உங்களுக்கு தேவையில்லாத தலைவலியை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால சொந்த ஊரை விட்டு வெளியேறி வெளியிடங்கள்ல நீங்க போய் பயணிக்கிறது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் நல்ல பெயர் புகழையும் பெற்றுக் கொடுக்கும். அடுத்து அந்த அஷ்டம குரு ஜூன் மாசத்துல இருந்து என்ன பண்ணும் அப்படின்னா சிந்தனை குழப்பத்தை கடுமையா கொடுக்கும். அதனால மைண்டை கொஞ்சம் தெளிவா வச்சுக்கோங்க. முடிவு எடுக்கிறதுல சில சிரம அமைப்புகள் இருக்கும். ரொம்ப உணர்ச்சி வசப்படுவோம், ரொம்ப கோவப்படுவோம், மைண்டு வந்து நம்ம கண்ட்ரோல்லே இருக்காது. ஸோ இதுதான் இதில் இருக்கிற ஒரு பெரிய மைனஸ். எல்லாம் நீங்கள் முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசர முடிவு, அவசர மாற்றங்கள்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல முடிவு எடுக்கணும், உங்களுக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்கு அப்படின்னா நீங்கள் எந்த துறை சார்ந்து முடிவு எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த துறையில யார் எக்ஸ்பர்ட்டோ அவங்க கிட்ட ஒரு அட்வைஸ் வாங்கி செயல்படுறது நல்லது. உங்களுடைய ஆசானுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நீங்கள் செயல்படுறது நல்லது. இந்த வருஷத்துல அவசரத்தை குறைச்சிக்கணும். முக்கிய முடிவு, முக்கிய மாற்றங்கள் இது சார்ந்த வகையில மற்றவர்களுடைய அட்வைஸை வாங்கி செயல்படுறது நல்லது. அதாவது உங்களுடைய ஆசான் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு அதன்படி செயல்படுறது சிறப்பு. இந்த வருஷத்துல ஜூன் மாசம் வரைக்கும் நமக்கு பெருசா பிரச்சனை இல்லை. ஏன்னா குரு 7ஆம் இடத்துல தான் இருப்பாரு. எனவே போன வருஷத்தோட கண்டினியூ 2025ஓட கண்டினியூ வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்த வருஷத்துல ஜூன் மாசம் வரைக்குமே இருக்கும். நல்ல மேஜரா ட்ரிபிள் இல்லை, எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. ஆனா ஜூனுக்கு பிறகு சிந்தனை குழப்பத்தை தான் கடுமையா கொடுக்கும். அதை மட்டும் நீங்க நியூட்ரலைஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த வருஷத்துல கண்டிப்பா எல்லாரும் மெடிடேஷன் பண்ணிடணும். நல்லா மூச்சு பயிற்சி பண்ணுங்க, நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. அப்பதான் மைண்ட் வந்து உங்க கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ இது நீங்க முக்கியமா பண்ணியே ஆகணும். அடுத்து இந்த வருஷத்துல குருவுடைய பார்வை நமக்கு 12ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்துது. இடமாற்றத்தை கொடுத்துரும். கண்டிப்பா நிறைய பேருக்கு உத்தியோகம், தொழில்ல மாற்றம் உண்டாகும். இப்போ நீங்க இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு சேஞ்ச் ஆவீங்க. ஜூன் மாசத்துக்கு பிறகு இது கண்டிப்பா நிகழும். அல்லது ஒரு சிலருக்கு டிரான்ஸ்பர் உருவாகும். அதாவது வந்து நீங்க அரசு பணியில இருக்கீங்கன்னா டிரான்ஸ்பர் கண்டிப்பா உருவாகும். ஒரு இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாற்றம் அடைகிறது, பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த வருஷத்துல சிறப்பான முறையில நிகழக்கூடிய ஒரு அமைப்பை காமிக்குது. குருவுடைய பார்வை 12ல இருக்கிறதுனால அயன சயன போஜனம் இதுல எந்த பாதிப்பும் வராது. அதான் குரு 8ல போய் மறைஞ்சாலும் நமக்கு 12ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்திடுறாரு. சாப்பிடுற சாப்பாடு, உடுத்துற உடை, தூங்கக்கூடிய இடம், இதுல எல்லாம் ஓரளவுக்கு கம்ஃபர்டான ஜோன் உங்களுக்கு கிடைச்சிரும். இப்ப இருக்கிறத விட ஒரு படி பெஸ்டாவே உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி நிறைய சுப விரய செலவு உண்டு. இந்த வருஷத்துல வந்து விரயஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய செலவு இருக்கும், தாறுமாறா செலவு இருக்கும், சுப விரய செலவா இருக்கும். எதுவுமே அத்தியாவசியம் இல்லாத செலவா இருக்காது, எல்லாமே சுப விரய செலவா இருக்கும். உங்க லைஃப்ல உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு சுப விரய செலவு அதெல்லாம் இந்த வருஷத்துல சிறப்பான முறையில் உருவாகும். ஸோ அதையும் நாம வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது ரெண்டாம் இடத்துல குரு பார்வை இருக்கு. பேச்சுல ஒரு இனிமை வந்துடும். உங்களுக்கு தேவையானதை பேசியே சாதிச்சுப்பீங்க. பேச்சு வல்லமை உண்டாகும். நல்ல வாதாடக்கூடிய திறமை உண்டாகும். லக்னாதிபதி 8ல மறைஞ்சிருக்கிறதுனால வாக்கு கொடுத்தீங்கன்னா அது காப்பாத்துறதுல கொஞ்சம் சிரம அமைப்பு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி இந்த வருஷத்துல ஃபேமிலியுடைய சப்போர்ட் உண்டு. குடும்பத்துல சுப விசேஷம், சுப மாற்றம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் அதிகமா பேசுவாங்க. குடும்பத்துல ஒரு விதமான மகிழ்ச்சி மாற்றம் டெஃபினட்டா இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட இருந்து வந்த வருத்தம், கவலை, பிரச்சனை இதெல்லாம் சரியாயிடும். குடும்ப உறுப்பினர்களால ஆதாயம் உண்டு. குடும்ப உறுப்பினருடைய முழுமையான ஒத்துழைப்பு இந்த வருஷத்துல உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அடுத்தது 3ல இருக்கிற ராகு தைரியத்தை கொடுத்துருவாரு. என்னானாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசட்டுத்தனமான ஒரு தைரியம் உண்டாயிடும். மன வலிமை சிறப்பா இருக்கும். தன்னம்பிக்கை சிறப்பா இருக்கும். என்னதான் லக்னாதிபதி வந்து நமக்கு 8ல போய் மறைஞ்சாலுமே ஜூனுக்கு பிறகு உங்களுடைய தன்னம்பிக்கையில எந்த குறையும் ஏற்படாது. கொஞ்சம் ஆசிலேஷனா உங்க மைண்ட் மட்டும் மாத்தி மாத்தி யோசிக்கும். ஒரு நிலையான ஒரு புத்தி இருக்காது. அது மட்டும்தான் ஒரு குறையை தவிர மற்றபடி 3ல இருக்கிற ராகு என்னானாலும் பாத்துக்கலாங்கிற ஒரு மனநிலை கொடுத்துருவாரு. தைரியத்தை கொடுத்துருவாரு. கான்பிடண்டா செயல்படக்கூடிய அந்த ஆற்றலை கொடுத்துருவாரு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி ஆயிடும். புதிய முயற்சி நீங்க என்ன பண்ணாலும் அது பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். பெருசா தடை அமைப்புகள் எதுவும் இருக்காது. குழப்பத்தை மட்டும் நீங்க அவாய்ட் பண்ணிக்கணும். முயற்சி நீங்க பண்ணீங்கன்னா அது பாசிட்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது உறுதியாயிட்டு. ஆனா அந்த முயற்சியை செய்யறதுக்குள்ள நீங்க படுற பாடு பெரிய பாடா இருக்கும். அதை ஸ்டார்ட் பண்றது தான் பெரிய பிரச்சனையா இருக்கும். இது பண்ணுவோமா ஃபர்ஸ்ட், இல்ல அது பண்ணுவோமா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி குழப்பத்தை உண்டாக்கி விட்டுரும். கடைசி வரைக்கும் யோசிச்சிட்டே உட்காந்துருவோம். ஒன்னுத்தையும் செய்யாம யோசிச்சிட்டே உட்காந்துருவோம். இதுதான் இங்க வந்து ஏற்படக்கூடிய ஒரு பெரிய மைனஸ். ஒன்ஸ் ஏதாச்சும் ஒன்னை சூஸ் பண்ணி அதுல நீங்க ப்ராப்பரா எஃபோர்ட் போட்டீங்கன்னா கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். இதுவா அதுவான யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் யோசிச்சுட்டே இருக்க வேண்டியதான். அதனால தெளிவான முடிவு எடுத்துக்கோங்க. எதுல பயணிக்க போறீங்க அப்படிங்கிறதுல ஒரு கிளாரிட்டிக்கு வந்துக்கோங்க. அதை அந்த முடிவு என்ன முடிவு எடுக்கணும்னாலும் இந்த வருஷத்துல மே மாசத்துக்குள்ள எடுத்துருங்க. What next அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஒரு தெளிவான பதில் எழுதி வச்சுக்கோங்க மே மாசத்துக்குள்ள. அதன் பிறகு நீங்க அதை செயல்படுத்தினீங்கன்னா ஜஸ்ட் அதுல உங்களுக்கு தேவையான வெற்றி எல்லாமே சிறப்பாக கிடைச்சிரும். What ever நீங்க எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி, நீங்க 20s, 30s, 40s, 50s, 60s எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடுத்தது என்ன தேவை இந்த வருஷத்துல நீங்க இது பண்ணணும் அப்படின்னு நீங்க ஜஸ்ட் ஒன்னு இந்த மே மாசத்துக்குள்ள ஐடென்டிஃபை பண்ணி நோட் பண்ணி வச்சிருங்க. அதை ஜூனுக்கு பிறகு நீங்க செயல்படுத்துங்க. அதுல பாசிட்டிவான ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பா கிடைக்கும், மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ஜூனுக்கு பிறகு சிந்தனை குழப்பத்தை கடுமையா கொடுக்கும். முக்கியமான முடிவை நான் ஜூனுக்கு பிறகு தான் எடுக்க போறேன்னா அதுல எந்த யூஸுமே இருக்காது. கடைசி வரைக்கும் முடிவு எடுக்க முடியாது. அதனால மேக்குள்ள முடிவு எடுத்துக்கோங்க. ஜூன்ல ஆக்ஷன். இப்ப யோசிச்சு முடிவு எடுத்துருங்க. ஜூனுக்கு பிறகு ஒன்லி ஆக்ஷன் மட்டும், வேற அதுல யோசிக்கிறதுக்கு வேற எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு கிளாரிட்டிக்கு வந்துடணும். அதனால சிந்தனை குழப்பத்தை மட்டும் குறைச்சிட்டீங்கன்னா போதும். புதுசா நீங்க எது தொடங்கினாலும் அது பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். அடுத்தது இளைய சகோதர சகோதரிகள் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போய்க்கணும். ஏன்னா குரு பார்வை வந்து மூன்றாம் இடத்தை விட்டு விலகுது. எனவே 3ல இருக்கிற ராகு இளைய சகோதர சகோதரிகளோட ஒரு மாதிரி மன வருத்தங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஜூனுக்கு பிறகு இந்த அமைப்பு நிகழ வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனம் இருக்கிறது சிறப்பு. அதே போல அண்டை அயலாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட ஒரு மாதிரி டிஸ்ட்ரிபியூட் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது சிறப்பு. அடுத்து ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கிற சனி இந்த வருஷத்துல ஜூன் மாதம் வரைக்கும் மனசை போட்டு ரொம்ப அலட்டிக்காதீங்க. மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. மனசை வந்து உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. எதையும் ஓவரா யோசிச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா அந்த 4ஆம் இடத்துல இருக்கிற சனி வந்து ஜூன் மாசம் வரைக்கும் நமக்கு கவலை உணர்வு அதிகமா கொடுக்கும். ஜூனுக்கு பிறகு குரு பயிற்சிக்கு பிறகு குருவுடைய பார்வை சனி மேல பட்டு சனியுடைய அந்த அசுப தன்மை எல்லாமே குறைச்சு விட்டுரும். எனவே ஜூனுக்கு பிறகு மன நிம்மதியெல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆனா ஜூன் மாசம் வரைக்கும் தேவையில்லாத மைண்ட்ல போட்டு ஏத்திக்கிட்டு ரொம்ப குழப்பிட்டு இல்லாம கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்க மன ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம பாக்குறது தாயார், தாய் வழி உறவுகளோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், தாயாருடைய உறவு நிலை, மேலும் தாயாருடைய தேக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா உங்களுடைய தாயாருடைய மனநிலை வெகுவா பாதிக்கப்பட்டிருக்கும். ரொம்ப பெரிய கவலை, வருத்தம், ஒரு தெளிவில்லாத மனநிலை, ரொம்ப கடுமையான சிந்தனை குழப்பம், இதுல எல்லாம் உங்க தாயார் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க கிட்ட மனம் விட்டு பேசுங்க, அவங்களுக்கு தைரியத்தை கொடுங்க, அவங்கள கொஞ்சம் அரவணைச்சு செயல்படுங்க. அடிக்கடி தாயாரோட கருத்து வேறுபாடுலாம் ஏற்பட்டு நீங்களாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி அவங்கள அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. அடுத்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்க்கும்போது 4ஆம் இடத்துல இருக்கிற சனி நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸை மாற்றி மாற்றி கொடுக்கும். எனவே ஜூன் மாதம் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஸ்டடீஸ்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. படிப்புல கவனச்சிதறல் உருவாகும். படிப்பு சம்பந்தமான விஷயங்களை சுத்தமாக இன்ட்ரெஸ்டே வராது. கல்வி சார்ந்த வகையில ஒரு மாதிரி ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும் ஜூன் மாதம் வரைக்கும். குறிப்பா மே மாதம் வரைக்கும் ஸ்டடீஸ்ல கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்திக்கிறது நல்லது. மேக்கு பிறகு டோட்டலா நமக்கு இன்டர்சேஞ்ச், குருவுடைய பார்வை நமக்கு 4ஆம் இடத்துல பதிஞ்சு சனியுடைய தாக்கத்தை எல்லாம் கம்ப்ளீட்டா குறைச்சி விட்டுரும். எனவே ஜூனுக்கு பிறகு நமக்கு பாசிட்டிவா இருக்கு. மே மாதம் வரைக்கும் ஜஸ்ட் நீங்க போக்கஸ்டா இருக்கணும். படிப்புல கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கணும். கவனச்சிதறலை குறைச்சிக்கணும். படிப்புல ஆர்வமே வராது சுத்தமா. எவ்வளவு படிச்சாலும் மறந்து மறந்து போகுது, மைண்ட்ல நிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். படிக்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இயர்லி மார்னிங்கே கொஞ்சம் எழுந்து படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்போ எழுந்திருக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு சோம்பேறித்தனமா இருக்கும். நேரம் கடந்து சாப்பிடுறது, நேரம் கடந்து தூங்குறது, இதெல்லாம் இப்போ உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனா இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணுங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. இயர்லி மார்னிங் எந்திரிச்சு படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. படிக்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நல்லா மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ மே மாதம் வரைக்கும் உங்களுடைய ஸ்டடீஸ்ல கவனம் வச்சுக்கோங்க. மே மாதத்துக்கு பிறகு எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா மாறிடும். மே மாதத்துக்கு பிறகு ஸ்டடீஸ்ல இருந்த பிரச்சனை, குழப்பம், வருத்தம் எல்லாம் உங்களுக்கு ஃபேவரா மாறிடும். அடுத்த இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை நமக்கு 4ஆம் இடத்துல பதிகிறதுனாலையும் குரு அஷ்டமத்துக்கு வர்றதுனாலையும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு போய் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நீங்க அப்ராட்ல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த வருஷம் அது உங்களுக்கு ஒரு ஃபேவரான வருஷம். அதுக்கான சான்சஸ் மேக்ஸிமம் கிடைச்சிடும். ட்ரை பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் கிடைச்சிடும். அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணுன்னா தடை கொடுக்கும். ஒரு விஷயத்தை செய்ய விடாம தடைப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதே போல கேர்லெஸ்ஸால நிறைய மிஸ்டேக் ஏற்படும். ஒரு யூனிவர்சிட்டிக்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதை தள்ளி தள்ளி போடுவீங்க. பொறுமையா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருக்கிறது அது உங்களுக்கு கடைசியில பிரச்சனையா மாறிடும். நல்லா கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. நீங்க ஏதாச்சும் யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே அந்த செகண்டே அதுக்கான ஒர்க்கை நீங்க ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் நீங்க தான் போடணும். அந்த மாதிரி தயாரா இருங்க. கேர்லெஸ்ஸா இல்லாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா செயல்படுங்க. நீங்க எதுல அலட்சியம் காட்டுறீங்களோ அதுல சனி பகவான் சோதிப்பாரு. இல்ல அலட்சியம் இல்லாம இருந்தாலே இந்த வருஷத்துல மேக்சிமம் உங்களுக்கு ஸ்டடி வைஸா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. அதனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படிக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த வருஷம் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் நீங்க வெளியில ஏதாச்சும் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை தாராளமா செயல்படுத்தலாம். அதுல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. ஜஸ்ட் நீங்க ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிறது இந்த வருஷத்துல பெட்டர் தான், ஒரு நல்ல ஏற்றம் தான். நீங்க ஃபேமிலிக்குள்ளவே இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரெஷராகவே இருக்கும். அதனால ஃபேமிலியை விட்டு பிரிந்து ஸ்டடீஸ் வைஸா நீங்க வெளியிடங்கள்ல போய் படிக்கிறதுக்கு முயற்சி பண்றது ஒரு சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதம் வரைக்கும் ஸ்டடீஸ்ல கவனம் தேவை. மே மாசத்துக்கு பிறகு ஸ்டடீஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. பயணத்தின் மூலமாக நல்ல ஆதாயம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு டெஃபினட்டா உண்டு. அடுத்தது 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம், உங்க வீட்டில் நீங்க வளர்க்கக்கூடிய அந்த வளர்ப்பு பிராணிகள், அதாவது கால்நடைகள், இதுல எல்லாம் ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகளையும் பிரச்சனையும் மாத்தி மாத்தி கொடுத்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் மே மாசம் வரைக்கும் இப்ப நான் சொன்ன விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது பாகிய ஸ்தானத்துல கேது, 9ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து பார்த்தோன்னா ஆன்மீக யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீக பயணங்களை அதிகமா கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவார். ஆன்மீகத்துல நாட்டத்தை கொடுப்பாரு. பொது சேவை சம்பந்தமான சிந்தனையை கொடுப்பாரு. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இப்ப தான தர்மம் செய்யறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் அதிகமாக கொடுத்துருவாரு. அதே மாதிரி 9ஆம் இடத்துல இருக்கிற கேது ஆலய பணி, கோவில் குளங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்றது, அது போன்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பாரு. ஸோ அதை நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அதே போல இந்த 9ஆம் இடத்துல இருக்கிற கேது தந்தையுடைய தேக ஆரோக்கியத்தை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தந்தையுடைய தேக ஆரோக்கியம், தந்தையுடைய உறவு நிலை, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் அவேர்னஸா இருந்துக்கிறது சிறப்பு. இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஒரு மாதிரி குழப்பம், பிரச்சனை வந்துட்டு போக சான்சஸ் அதிகபட்சமா இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது வீட்டில் இருக்கிற தங்க அணிகலன்கள் குறையிற மாதிரியே ஃபீல் ஆகும். வீட்டில் இருக்கிற தங்க அணிகலன்கள் அடகுக்கு போகும். அப்படியே மாத்தி மாத்தி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு ஆல்ரெடி கோல்டு லோன்லாம் இருக்கும். ஏன்னா கேது வந்து லாஸ்ட் இயரே நமக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. 9ஆம் இடத்துக்கு வந்ததுமே கேது நிறைய பேரை வந்து கோல்டை கொண்டு போய் அடகு வச்சு வைக்க வச்சிருப்பாரு. கோல்டு லோன் போட வச்சிருப்பாரு. நிறைய பேருக்கு கோல்டு லோன் அப்படிங்கிறது இருக்கும், இல்லாம இருக்காது. ஒரு 70% பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு லோன் இருக்கும். ஒரு 20% பேருக்கு பார்த்தீங்கன்னா தந்தை வழி, தந்தை வழி உறவுகளோட தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல நிறைய வருத்தங்களை கொடுத்துரும். இப்படி இது இல்லைன்னா அது இப்படி மாத்தி கொடுக்கும். அவயோக தசை நடந்துச்சுன்னா இது ரெண்டையுமே சேர்த்து கொடுக்கும். எனவே கேது 9th ஹவுஸ்ல இருக்கிறது ஒரு வகையில ஃபேவர், ஒரு வகையில குற்றம். ஃபேவர்னு நம்ம எடுத்துட்டோம்னா ஆன்மீகம், ஆன்மீக யாத்திரை, தான தர்மம் செய்யறது, கோவில் திருப்பணிகள் செய்யறது, இதுக்கு ஃபேவரான ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துரும். மற்றபடி உயிர் காரகத்துவமாகிய தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் ஒரு மாதிரி பாதிப்பான அமைப்புகளை கொடுக்கும். இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
அடுத்த ஜாப், கெரியர் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சனியுடைய பார்வை 6ஆம் இடம் 10ஆம் இடம் இதுல எல்லாம் ஒரு மாதிரி கனெக்ட் ஆயிருக்கு. அதனால வேலையில நீங்க இப்போ ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவா டிராவல் பண்ணுங்க. அவசர மாற்றம் பண்றதெல்லாம் இப்போ வேண்டாம். மே மாதம் வரைக்கும் தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. குரு பெயர்ச்சிக்கு பிறகு வேற ஏதாச்சும் நீங்க சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஹை ரிஸ்க் எடுக்காம ஜஸ்ட் நீங்க மைல்டா சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். அதாவது ஆல்ரெடி இருக்கிற வேலையில இருந்துகிட்டே ஒரு புதுசா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தேடலாம். பட் இருக்கிற வேலையை விட்டுட்டு நான் புதுசா வேலை தேட போறேன் அப்படின்லாம் இறங்கக்கூடாது. அது வந்து கம்ப்ளீட்டா உங்களுக்கு ஒரு மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த வருஷத்துல ஆல்ரெடி நீங்க இருக்கிற வேலையில இருந்துகிட்டே வேற ஏதாச்சும் ஒரு நல்ல வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. ஜாபை விட்டு சேஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணுங்க. அந்த இடம் உங்களுக்கு கம்ஃபர்ட்டா இருக்குமா, ஓரளவுக்கு பரவாயில்லையா, இப்ப இருக்கிறத விட அங்க ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியா இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணுங்க. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தோன்னா இந்த வருஷத்துல சேஞ்ச் பண்றங்கிற பேர்ல மறுபடியும் பெரிய குட்டையில போய் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு 10 முறை கிராஸ் செக்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்றது சிறப்பு. மேக்ஸிமம் நிறைய பேருக்கு பார்த்தோன்னா இடமாற்றம் உண்டாகும். இப்போ நீங்க இருக்கிற ஒர்க் பண்ணிட்டு இருக்க அதே இடத்துல அதோட இன்னொரு கிளைக்கு நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆகலாம், இடமாற்றம் செய்யப்படலாம். இப்படி இடமாற்றம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா இருக்கும். இருப்பினும் சனி பார்வை 6ல இருக்கிறதுனால வேலையில ஒரு மாதிரி ப்ரெஷரான அமைப்பு இருக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. பார்க்குற வேலை சுத்தமா பிடிக்காது. வேற வழி இல்லாம கட்டாயத்தின் அடிப்படையில் அந்த வேலையை நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஸோ இப்படிதான் இந்த 2026 எடுத்துட்டு போக போகுது. ஜாப்ல நீங்க எதிர்பார்க்குற அந்த பெரிய அளவிலான அந்த கம்ஃபர்ட் ஜோன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபேவரா இருக்காது. ஸோ அதை நான் வந்து ஒரு மைனஸா நான் பார்க்குறேன். 2025 நமக்கு அப்படிதான் போணுச்சு. நிறைய பேருக்கு வேலையே இல்லாம இருந்துச்சு. ஆனா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பியூட்டியான விஷயம்னா வேலை கிடைச்சிரும். ஒரு 90% பேருக்கு வந்து வேலை கிடைச்சிரும். ஆனா அது உங்களுக்கு கம்ஃபர்ட்டா இருக்குமானா அங்க ஒரு கொஸ்டின் மார்க் தான் வருது. இல்ல வேலையில சுமை இருக்கும், கிடைக்கிற வேலையை நீங்க சூஸ் பண்ணி வர வாய்ப்பை தவற விடாம அதை யூஸ் பண்ணி நீங்க டிராவல் பண்றது சிறப்பு. அடுத்தது தொழிலில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு இந்த வருஷம் வந்து ஃபேவரான வருஷம் கிடையாது. தொழிலையும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்போ தொழில் முதலீடு சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகமாக வரும். நல்லா அதுல கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல ஹைலி எதுலையும் போய் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. அது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை ஒரு பக்கமா போய் முடக்கி உங்களை பொருளாதாரத்தை ஒரு மாதிரி லாக் பண்ணி விட்டுரும். அதனால இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்னு எதுலையும் இறங்க வேண்டாம். அவசர மாற்றம், அவசர முடிவு இதெல்லாம் தொழில் ரீதியா எடுக்காம இருக்கிறது சிறப்பு. எனவே தொழிலில் அதீதமான கவனம் இருக்கணும். ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு ப்ராஃபிட் வந்துடும். ஓரளவுக்கு நீங்க அதை ரன் பண்றதுக்கு தேவையான அந்த ஒரு கேப்பபிலிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனா அதை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்றேன், நான் இடமாற்றம் பண்றேன், நான் பிரான்ச்சஸ் அதை கிரியேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு அவசர மாற்றம் பண்ணி எதுலையும் மாட்டிக்க வேண்டாம். சப்ஜெக்ட் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நல்ல தசாபுக்தி போயிட்டு இருக்கு, யோக தசை போயிட்டு இருக்குன்னா பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து மேஜர்லி எதுவும் ட்ரபிள் கொடுத்துறாது. சின்ன சின்ன மைல்டான ஒரு தலைவலிகளை கொடுத்துட்டு பிறகு அது சரி பண்ணி விட்டுரும். அதுவே அவயோக தசை நடந்துச்சுன்னா போய் டோட்டலா போய் லாக் ஆகிற அமைப்புக்கு வந்துடும். நல்ல பிசினஸுக்கு இந்த வருஷம் வந்து அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. நல்லா கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவசரப்படாம இருக்கணும்.
அடுத்தது இல்லத்தரசிகளுக்கு நம்ம பார்க்கும்போது 4ஆம் இடத்துல இருக்கிற சனி கடுமையான மன உளைச்சலை 2025ல நிறைய பேருக்கு கொடுத்துடுச்சு. இந்த 2026ஆம் வருடத்துல மே மாதம் வரைக்குமே நமக்கு அப்படிதான் போகும். அப்படியே ஒரு மாதிரி சிமிலரா தான் போகும். மனசுல ஒரு மாதிரி கவலை, வருத்தம், கலக்கம், குடும்பம் சார்ந்த சிந்தனை, குடும்பம் பற்றிய கவலை, இப்படி ஒரு மாதிரி ப்ரெஷரா தான் எடுத்துட்டு போகும். ஆனா ஜூன் மாசத்துக்கு பிறகு, குரு பெயர்ச்சிக்கு பிறகு எல்லா குழப்பம் பிரச்சனைகளுக்கும் ஓரளவுக்கு நிவர்த்தி கிடைச்சிரும். எல்லாத்தையும் சமாளிச்சு அடுத்த கட்டத்து நகர்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பை இது கொடுத்துரும். குருடைய பார்வை 2ல விழுறதுனால ஃபேமிலியில இருந்த பிரஷரான அமைப்புலாம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நான் இல்லத்தரசிகளுக்கு சொல்ற ஒரு பாசிட்டிவான விஷயம். இல்லத்தரசிகள் நினைச்ச விஷயத்தை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷத்துல கிடைக்கும். ஸோ அது நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு பாசிட்டிவான ரிசல்ட். அடுத்தது நம்முடைய ஹெல்த், தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல நம்ம கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா லக்னாதிபதி போய் 8ல போய் உச்சமாகிறாரு, ஸ்தானபலம் அடைகிறாரு, இருந்தாலும் 8ல போய் மறைகிறது குற்றம். அதனால தேக ஆரோக்கியத்துல அலட்சிய போக்கு அதிகமா இருக்கும். நல்லா கொஞ்சம் தேக ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. எந்த பகுதிகளில் நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னா லக்னாதிபதி 8க்கு போறாரு, அதாவது ராசிநாதனாகிய குரு 8க்கு வராரு. எனவே தலை சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். தலை பகுதிகளில் அடிபடாம பாத்துக்கோங்க. தலைவலி அடிக்கடி வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடி உதிர்வு பிரச்சனை ஒரு சிலருக்கு வரலாம். ஸோ இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அடுத்தது நம்ம பார்க்கறது 4ஆம் இடத்துல சனி 4ஆம் அதிபதி 8க்கு வந்துடுறாரு. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் மேல் மார்பக பகுதி, அதே போல நுரையீரல் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது சம்பந்தமான பகுதிகளில் ஏதாச்சும் பிரச்சனைகள், வருத்தங்கள் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. இதுல ஏதாச்சும் வலிகளோ, ஏதாச்சும் அடிபடுறது, இல்லை இது சம்பந்தமான இடங்கள்ல ஏதாச்சும் குழப்ப அமைப்புகள் வந்துட்டு போறதுக்கான சான்சஸ் அதிகபட்சமா இருக்கு. அல்ல இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்கா நிறைய பேருக்கு இந்த தோள்பட்டை, கை, முதுகு இந்த பகுதிகளெல்லாம் வலி ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பகுதிகளையும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி சனி 6ஆம் இடத்தை கனெக்ட் பண்றதுனால நிறைய பேருக்கு முதுகு வலி இருக்கும், இடுப்பு வலி இருக்கும். அதே மாதிரி வயிறு சம்பந்தமான உபாதைகள், கேஸ் ட்ரபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிறு சம்பந்தமான உபாதைகள், இதுல ஏதாச்சும் ஒரு சில குழப்ப அமைப்புகளை கொடுக்கும். கழிவு நீக்க உறுப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஸோ இந்த பகுதிகளில் மட்டும் நீங்க கொஞ்சம் மேஜர்லி கவனம் செலுத்திக்கிறது நல்லது. இந்த பகுதிகளில் ஏதாச்சும் ஒரு பகுதிகளில் ஏதாச்சும் பிரச்சனையோ வருத்தங்களோ வந்துட்டு போக சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த பகுதிகளில் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஸோ தேக ஆரோக்கியத்துல இந்த வருஷத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது சிறப்பு. அலட்சியம் இல்லாம இருந்தாலே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும். இந்த நாள்ல இருக்கிற சனி அலட்சியத்தை கொடுப்பாரு. அதனால முடிஞ்ச அளவுக்கு அலட்சியம் இல்லாம செயல்படுறது சிறப்பு. அடுத்து இந்த வருஷத்துல நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறது சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் உங்க குலதெய்வம். நான் எல்லா ராசிக்கும் சொல்ற மாதிரி உங்க குலதெய்வத்தை வணங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதன் பிறகு முயற்சிகள் அதிகமா தடை இருக்கு, நான் செய்யறது எதுவுமே எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்க மாட்டேங்குது, நிறைய தடை அமைப்பாவே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்க விநாயகரை பிடிச்சுக்கோங்க. விநாயகர் வழிபாடு இந்த வருஷத்துல உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். தினமும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகருடைய ஸ்தலத்துக்கு போயிட்டு விநாயகர் பகவானை தொடர்ச்சியா வழிபட்டு வாங்க. அது வந்து உங்களுடைய முயற்சியில இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி ஒரு தெளிவை கொடுக்கும். அடுத்தது இந்த வருஷத்துல ஒரு முறை ஆலங்குடி குருஸ்தலம் போயிட்டு வந்துடுறது சிறப்பு. இது இந்த வருஷ பிறப்பு ஜனவரிலே நீங்க போனாலும் சிறப்பு தான். ஒரு முறை ஆலங்குடி குருஸ்தலம் போயிட்டு குரு பகவானுடைய அருளை பெற்று வர்றது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 8க்கு போறாரு, பலம் இழக்கிறாரு. எனவே இந்த வருஷத்துல முடிஞ்ச வரைக்கும் குருஸ்தலம் போயிட்டு வர்றது சிறப்பு. குறிப்பா அந்த பயண யோகத்துக்காக முயற்சி பண்றவங்க, வெளிநாடு போகணும்னு எனக்கு ஆசை, வெளி மாநிலம் போகணும்னு ஆசை, வெளியூர் போய் சம்பாதிக்கணும்னு ஆசை அப்படின்னு அந்த எண்ணங்கள்ல பயணிக்கக்கூடியவங்க, அல்லது ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரி, வெளியூர்ல போய் படிக்கணும், வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, அந்த முயற்சியில தடை இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு முறை குருஸ்தலம், ஆலங்குடி குருஸ்தலம் போயிட்டு குரு பகவானுடைய அருளை பெற்று வர்றது அந்த தடைகளை விலக்கி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொண்டு வந்து சேர்க்கும். கடுமையான சிந்தனை குழப்பமெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஆலங்குடி குருஸ்தலம் போயிட்டு வாங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்டான ரிசல்ட்டை கொடுக்கும். எனவே இந்த 3 தெய்வத்தை வணங்கி வரும்போதே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆலங்குடி குருஸ்தலம் போக முடியாதவங்க விநாயகரை பிடிச்சிக்கோங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஸ்தலத்துக்கு போயிட்டு விநாயகர் பகவானை தொடர்ச்சியாக வழிபட்டு வரும்போது உங்க முயற்சியில் இருக்கக்கூடிய தடை தாமதம் விலகி நல்ல செய்தி, நல்ல மாற்றம் மிக விரைவாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது இந்த வருஷத்துல பிராக்டிக்கலா ஏதாச்சும் பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வஸ்திர தானம் பண்றது சிறப்பு. அதாவது துணிமணிகள் ஏழை எளியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு எடுத்து கொடுக்கலாம். ரோட்டு ஓரத்துல ஒருவேளை உணவுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு துணிமணிகள் எடுத்து கொடுக்கலாம். நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீ உதவி செய்யற நிலையில இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு துணிமணிகள் ஏதாச்சும் எடுத்து கொடுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். அது ஒரு மாதிரி மிராக்கிள் மாதிரி நடக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கம்லாம் கம்ப்ளீட்டா குறையும். நல்ல வஸ்திர தானம் சிறப்பு. இந்த வருஷத்துல வஸ்திர தானம் பண்ணலாம். அடுத்தது அன்னதானம், உணவு தானம். ரோட்டு ஓரத்துல இருக்கிறவங்களுக்கு உங்க கையால சமைச்சு உணவு தானம் பண்ணுங்க. அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்டான ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அல்லது உங்களுடைய பிள்ளை வந்து ஒரு மாணவராக இருக்காரு, அவர் வந்து படிப்பில் ஒரு ஃபோக்கஸ்டாக இல்லை, ரொம்ப டல்லாக இருக்கார் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மற்ற ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு உங்களால் முடிஞ்ச சின்ன உதவி பண்ணுங்க. அது குறிப்பாக உங்கள் மகன் அல்லது மகள் கையாலேயோ அல்லது நீங்களே ஸ்டூடெண்டாக தான் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கையாலேயே நீங்கள் பண்ணலாம். ரொம்ப படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறவங்க அந்த இடத்துக்கு அங்கே அவங்கள அழைச்சிட்டு போய் அவங்களுடைய கஷ்டங்கள் கவலைகளை கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுங்க. ஸோ இதை வந்து உங்களுடைய மகனோ மகளோ அல்லது நீங்களோ சரியாக உணரும் போது உங்களுக்கு அந்த படிப்பு மேல ஒரு ஈர்ப்பு வரும். இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு மாதிரி ஹீலிங் மாதிரி. அந்த இடத்துக்கு போகும்போது தான் அதோடைய உணர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி கனெக்ட் ஆகும். ஜஸ்ட் அதை பண்ணி பாருங்க. அது வந்து படிப்புல உங்களுக்கு இன்னும் ஆர்வத்தை தூண்டும். அதே மாதிரி உதவி செய்யற மனப்பான்மையும் அதிகரிக்கும். எனவே உங்களுடைய மகன் மகள் படிப்புல ரொம்ப டல்லா இருக்காங்க, அவங்க தனுசு ராசி தான், படிப்புல ரொம்ப டல்லா இருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த பரிகாரம் கம்ப்ளீட்டா ஒர்க் ஆகும். ஸோ நம்பிக்கையோட செய்யுங்க. அவங்களுடைய அந்த படிப்பு சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய அந்த கேர்லெஸ்லாம் விலகி அது நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். எனவே இந்த 3 பரிகாரங்களே இந்த வருஷத்துல போதுமானது. இதுல எல்லாத்தையும் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. ஸ்டடீஸ்ல பிரச்சனைனா ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ, நோட்டு புத்தகம் என்ன தேவையோ அதை வாங்கி கொடுங்க. அதே போல அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கம் அதிகமா இருக்கு, எனக்கு மன உளைச்சல் அதிகமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்க வஸ்திர தானம் பண்ணுங்க அல்லது உணவு தானம் பண்ணுங்க. இது மூணையுமே பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, ஏதாச்சும் ஒன்று பண்ணாலே போதும், அதுவே உங்களுக்கு ஒரு பெஸ்டான ரிசல்ட்டை கொடுக்கும். ஓவராலாக அந்த புத்தாண்டு 2026 நமக்கு என்னதான் குரு அஷ்டம குருவா போனாலும் நமக்கு அது வளர்ச்சி தான், நமக்கு நல்ல ஏற்றத்தை தான் கொடுக்கும். அதனால எதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். இதுல நான் சொல்லியிருக்க இந்த வார்னிங் பாயிண்ட்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதுல ஏதாச்சும் சிம்டம்ஸ் வருதுன்னா அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த புத்தாண்டு அதீத சிறப்பான நற்பலன்களை தரக்கூடிய ஒரு புத்தாண்டாவே நம்ம எல்லாருக்குமே அமையும். மேலும் இந்த புத்தாண்டு 2026 வருடம் நம்ம எல்லாருக்கும் ஒரு சிறந்த புத்தாண்டாக அமைய இறைவனை மனதார பிரார்த்தித்து இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்த்துக்கள். மேலும் இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இது உங்களுடைய ஜனனகால ஜாதக அடிப்படையிலையும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தசா புக்தி அந்தரம் இந்த கால்குலேஷன் அடிப்படையிலையும் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள்ல ஒரு சில டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. எனவே 100% பலன்களை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, இப்போ என்ன தசை நடக்குது, உங்களுக்கு யோக தசை நடக்குதா அவயோக தசை நடக்குதா, அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களையும் நீங்க உங்க ஜனனகால ஜாதகத்தோட சேர்த்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்கள் 12 ஸ்தானத்துல அமர்ந்தா என்ன மாதிரியான சிறப்பு பலன்களை தருவாங்க அப்படிங்கிற ஒரு பொது பலன் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அது ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு டைம் இருக்கும்போது உங்களுக்கு astrology யில ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்க ஜாதகத்தை வச்சுட்டு அதை நீங்க உங்க கூட எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனா அது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 12 ராசி 12 லக்னம் 27 நட்சத்திரத்துக்கான பொது பலன் அப்படிங்கிறது டீட்டெயிலா ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு தெளிவா கொடுத்துருக்கோம். அதுல உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அந்த வீடியோவும் பாருங்க. அதுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.